வணக்கம். தி நெல்லை டைம்ஸின் தினமொரு திருக்குறள். வேண்டிய வேண்டியாங் எய்தலால் செய்தவம் ஈண்டு முயலப்படும். குறள் விளக்கம்: விரும்பிய பயன்களை விரும்பியவாறே அடைய முடியுமாகையால் செய்யத்தக்க தவம் இந்நிலையிலும் முயன்று செய்யப்படும். தொடர்வது தி நெல்லை டைம்ஸின் இன்றைய முக்கிய செய்திகள். பிரதமர் மோடி இன்று பாராளுமன்றத்தில் பேசுகிறார். பாரதிய ஜனதா எம்பிக்களுக்கு முக்கிய அறிவுரை. சைதை துரைசாமியின் மகன் மாயம். இமாச்சலில் அவர் பயணித்த கார் ஆற்றில் கவிழ்ந்து விபத்து. நீங்கள் கோவில் கட்டினால் மக்கள் வழிபடுவார்கள், ஆனால் தேர்தலில் உதயசூரியனுக்கே வாக்களிப்பார்கள். உதயநிதி. சென்னை நெல்லை வந்தே பாரத் ரயில் மீது மர்ம நபர்கள் கல்வீச்சு தாக்குதல், பெட்டிகள் சேதம். ஒரு நாள் வேலை நிறுத்தத்திற்கு ஆதரவு. ஆரம்ப பள்ளி ஆசிரியர்கள் கூட்டணி முடிவு. இனி விரிவான செய்திகளை பார்க்கலாம். பிரதமர் மோடி இன்று பாராளுமன்றத்தில் பேசுகிறார். பாரதிய ஜனதா எம்பிக்களுக்கு முக்கிய அறிவுரை. பாராளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடர் நடைபெற்று வருகிறது. கடந்த ஒன்றாம் தேதி மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் மத்திய இடைக்கால பட்ஜெட்டை தாக்கல் செய்தார். முன்னதாக ஆண்டின் முதல் கூட்டத்தொடர் என்பதால் ஜனாதிபதி திரௌபதி முர்மு உரை நிகழ்த்தினார். ஜனாதிபதி உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் போது பிரதமர் மோடி இன்று பாராளுமன்றத்தின் மக்களவையில் பேசுகிறார். அப்போது பாரதிய ஜனதாவின் பத்து ஆண்டுகால சாதனைகளை குறித்து விரிவாக பேசுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் எதிர்க்கட்சிகள் குறித்தும் விமர்சனம் செய்ய வாய்ப்புள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. வெள்ளிக்கிழமை பாராளுமன்ற கூட்டத்தின் போது ஹேமந்த் சோரன் கைதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து எதிர்க்கட்சி மக்களவை எம்பிக்கள் வெளிநடப்பு செய்திருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. வேலைவாய்ப்பு, பணவீக்கம் தொடர்பான மக்கள் பிரச்சினையை ஜனாதிபதி உரையில் இடம்பெறவில்லை என எதிர்க்கட்சிகள் ஜனாதிபதி உரையை விமர்சனம் செய்திருந்தது குறிப்பிடத்தக்கது. சைதை துரைசாமியின் மகன் மாயம். இமாச்சலில் அவர் பயணித்த கார் ஆற்றில் கவிழ்ந்து விபத்து. முன்னாள் சென்னை மேயரும் மனிதநேய அறக்கட்டளையின் நிறுவனருமான சைதை துரைசாமியின் மகன் வெற்றி துரைசாமி மாயம். அவர் பயணித்த கார் இமாச்சல் பிரதேச மாநிலத்தில் உள்ள சட்லஜ் ஆற்றில் கவிழ்ந்து விபத்தில் சிக்கியது.
இமாச்சலில் உள்ள கஷங் நாலா பகுதியில் சட்லஜ் ஆற்றில் அவர் பயணித்த கார் கவிழ்ந்துள்ளது. இதில் காரின் ஓட்டுநர் உயிரிழந்தார். மற்றொரு நபர் காயத்துடன் மீட்கப்பட்ட நிலையில் வெற்றி துரைசாமி மாயமாகி உள்ளார். இந்த சம்பவத்தை அடுத்து சைதை துரைசாமியின் குடும்பத்தினர் இமாச்சல் விரைந்துள்ளனர். வெற்றி துரைசாமி புகைப்பட கலைஞர், திரைப்பட இயக்குனர் என்பது குறிப்பிடத்தக்கது. அவர் இன்ஸ்டா பதிவுகள் முழுவதும் இயற்கையின் அழகு நிறைந்துள்ளன. நீங்கள் கோவில் கட்டினால் மக்கள் வழிபடுவார்கள், ஆனால் தேர்தலில் உதயசூரியனுக்கே வாக்களிப்பார்கள். உதயநிதி. மத்திய சென்னை பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட துறைமுகம், எழும்பூர், வில்லிவாக்கம் ஆகிய மூன்று சட்டமன்ற தொகுதிகளுக்கு உட்பட்ட பாக முகவர்கள் ஆலோசனை கூட்டம் சென்னை வேப்பேரி பெரியார் திடலில் நடைபெற்றது. சென்னை கிழக்கு மாவட்ட திமுக செயலாளரும் அமைச்சருமான பி கே சேகர்பாபு ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் திமுக இளைஞரணி செயலாளரும் அமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின் கலந்து கொண்டு பாக முகவர்களுக்கு ஆலோசனைகள் வழங்கி பேசினார். அப்போது அவர் பேசியதாவது: சமீபத்தில் புதிய பாராளுமன்ற கட்டிடத்தை திறந்தார்கள். இந்த நாட்டின் முதல் குடிமகனான குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவை பாராளுமன்ற கட்டிட திறப்பு விழாவிற்கு அழைக்கவில்லை. ஏனென்றால் அவர் பழங்குடி சமூகத்தைச் சேர்ந்தவர், கணவரை இழந்தவர். அந்த காரணத்திற்காக அவரை அழைக்கவில்லை. ஆனால் செங்கோல் வைக்கிறோம் என்று இருக்கிற எல்லா சாமியார்களையும் அழைத்துக் கொண்டு சென்றார்கள். பத்து நாட்களுக்கு முன்பு இன்னொரு நிகழ்ச்சி நடைபெற்றது. அயோத்தியில் ராமர் கோவிலை கட்டியிருக்கிறார்கள். திமுக எந்த மதத்திற்கோ வழிபாட்டிற்கோ எதிரான கட்சி அல்ல. எங்களுக்கு ஒன்றே குலம் ஒருவனே தேவன். நீங்கள் கோவில் கட்டினால் தமிழ்நாட்டு மக்கள் நன்றாக வழிபடுவார்கள். ஆனால் தேர்தல் என்று வந்துவிட்டால் உதயசூரியன் சின்னத்திற்கு தான் வாக்களிப்பார்கள். அதை புரிந்து கொள்ளுங்கள். இந்த ராமர் கோவில் திறப்பு விழாவிற்கு சாமியார்கள் யாருமே செல்லவில்லை. மோடி வருகிறார், அதனால் நாங்கள் யாரும் வரமாட்டோம் என்று சங்கராச்சாரியார்கள் சொல்லிவிட்டார்கள். இதைத்தான் நான்கு மாதங்களுக்கு முன்பு நான் சொன்னேன். அனைவரும் சமம் என்று அப்போது நான் பிரதமருக்கும் சேர்த்து பேசியிருக்கிறேன். அதற்காக வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது. மன்னிப்பு கேட்க மாட்டேன். நான் கலைஞரின் பேரன். சொன்னால் சொன்னதுதான், என் மீது தவறு இல்லை. பிறப்பால் அனைவரும் சமம். இங்கு ஜாதி மத பாகுபாட்டிற்கு இடமில்லை. நீதிமன்றத்தின் மீது எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. இவ்வாறு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பேசினார். சென்னை நெல்லை வந்தே பாரத் ரயில் மீது மர்ம நபர்கள் கல்வீச்சு தாக்குதல், ஒன்பது பெட்டிகள் சேதம். நாடு முழுவதும் வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் ரயில் அறிமுகப்படுத்தப்பட்டு பல்வேறு பகுதிகளை இணைக்கும் வகையில் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இதனால் குறிப்பிட்ட தொலைவை மக்கள் விரைவாக சென்றடைய முடிகிறது. தென் மாவட்டங்களுக்கு இயக்கப்படும் இந்த ஒரே வந்தே பாரத் ரயில் சேவை பயணிகளிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. கட்டணம் அதிகமாக இருந்தாலும் பயண நேர காரணமாக பயணிகள் இந்த ரயிலில் செல்ல ஆர்வம் காட்டுகின்றனர். இந்நிலையில் நேற்று சென்னையில் இருந்து மதியம் இரண்டு ஐம்பது மணிக்கு வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் ரயில் நெல்லைக்கு புறப்பட்டது. இரவு பத்து முப்பது மணியளவில் வாஞ்சி மணியாச்சி அருகே சென்று கொண்டிருந்த போது மர்ம நபர்கள் ரயில் மீது கற்களை வீசி தாக்குதல் நடத்தினர். இதில் ரயிலின் ஒன்பது பெட்டிகள் சேதமடைந்தன. கல்வீச்சு சம்பவத்தில் ஈடுபட்ட மர்ம நபர்கள் குறித்து இருப்புப்பாதை போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பாஜக முதற்கட்ட வேட்பாளர் பட்டியல் தேர்தல் தேதிக்கு முன்னதாக அறிவிப்பு. பாராளுமன்ற தேர்தல் விரைவில் நடைபெற உள்ளதால் அதனை எதிர்கொள்ள அரசியல் கட்சிகள் ஆயத்தமாகி வருகின்றன. தமிழகத்தில் திமுக, அதிமுக மற்றும் பாரதிய ஜனதா கட்சியினர் தேர்தலை சந்திக்க பல்வேறு வியூகங்கள் அமைத்து களத்தில் இறங்கியுள்ளனர். தேர்தல் அறிக்கை தயாரிப்பது, கூட்டணி கட்சியினருடன் பேச்சுவார்த்தை என பல்வேறு பணிகளில் அவர்கள் தீவிரம் காட்டி வருகிறார்கள். இந்நிலையில் முதற்கட்ட வேட்பாளர் பட்டியலை இறுதி செய்து டெல்லியில் பாஜக தலைமை வெளியிட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. பாராளுமன்ற தேர்தல் தேதி அறிவிப்புக்கு முன்னதாகவே தமிழகத்தில் பாரதிய ஜனதா வேட்பாளர் பட்டியல் வெளியிடப்படலாம் என தகவல்கள் வெளியாகியுள்ளது. பாராளுமன்ற தேர்தலில் பாஜகவின் வாக்கு சதவீதத்தை அதிகரிக்க வேண்டும் எனவும் முக்கிய நிர்வாகிகள் போட்டியிடும் முதற்கட்ட பட்டியல் வெளியாகும் எனவும் கோவையில் நடந்த கூட்டத்தில் பாரதிய ஜனதா தேசிய அமைப்பு பொதுச் செயலாளர் பி எல் சந்தோஷ் பேசியதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. பாளையில் யாதவர் பண்பாட்டுக் கழக கல்வி அறக்கட்டளை விழா. திருநெல்வேலி யாதவர் பண்பாட்டுக் கழக கல்வி அறக்கட்டளை சார்பில் கல்வி உதவித்தொகை வழங்கும் விழா பாளையங்கோட்டையில் ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. பாலாஜி அரங்கில் நடைபெற்ற விழாவில் அறக்கட்டளை தலைவர் எஸ் சண்முக சுந்தரம் தலைமை வகித்தார். செயலர் குத்தாலிங்கம், துணைத் தலைவர் சுப்பையா, பொருளாளர் பாபநாசம், வல்லநாடு முத்து, இணைச் செயலர் ராமசாமி, சட்ட ஆலோசகர் விநாயகராமன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நூலகர் முத்துகிருஷ்ணன் வரவேற்றார். பத்தாம் வகுப்பு மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர் மாணவிகளுக்கு கல்வி உதவித்தொகையாக மொத்தம் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் வழங்கப்பட்டது. கந்த சரவணன், பண்டாரம் முத்தையா, மின்வாரியம் கருப்பசாமி, ரவீந்திரன், ராஜேந்திரன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். நாகமணி நன்றி கூறினார். பாளையில் தொழிலாளிக்கு அரிவாள் வெட்டு. பாளையங்கோட்டையில் கூலி தொழிலாளியை அரிவாளால் வெட்டிய மர்ம நபர்களை போலீசார் தேடி வருகின்றனர். பாளையங்கோட்டை இலந்தைக்குளம் பகுதியைச் சேர்ந்தவர் தளவாய் மகன் அங்கப்பன். கூலி தொழிலாளியான இவர் ஞாயிற்றுக்கிழமை பாளையங்கோட்டை ரயில் நிலையம் அருகே நின்று கொண்டிருந்தாராம். அப்போது அங்கு வந்த கும்பல் அவரை அரிவாளால் வெட்டியதாம். பலத்த காயமடைந்த அங்கப்பனை அங்கிருந்தவர்கள் மீட்டு திருநெல்வேலி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதித்தனர். இது குறித்து பெருமாள்புரம் போலீசார் வழக்கு பதிந்து விசாரித்து வருகின்றனர்.
ஒரு நாள் வேலை நிறுத்தத்திற்கு ஆதரவு ஆரம்ப பள்ளி ஆசிரியர்கள் கூட்டணி முடிவு. தமிழகம் முழுவதும் இம்மாதம் பதினைந்தாம் தேதி நடைபெற உள்ள வேலை நிறுத்தத்திற்கு தமிழ்நாடு ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணி ஆதரவு தெரிவித்துள்ளது. தமிழ்நாடு ஆரம்ப பள்ளி ஆசிரியர்கள் கூட்டணியின் திருநெல்வேலி மாவட்ட செயற்குழு கூட்டம் டக்கரமால்புரத்தில் சனிக்கிழமை நடைபெற்றது. மாவட்ட தலைவர் மைக்கேல் ஜார்ஜ் கமலேஷ் தலைமை வகித்தார். மாநில செயற்குழு உறுப்பினர் அண்ணாதுரை, மாநில பொதுக்குழு உறுப்பினர்கள் முருகேசன், சுடலைமணி உள்ளிட்டோர் முன்னிலை வகித்தனர். மாவட்ட செயலாளர் சே பால்ராஜ் வரவேற்றார். பொருளாளர் அமுதா நன்றி கூறினார். செயற்குழு உறுப்பினர்கள் கோமதி, ஷியாமலா, அலெக்ஸ், சுனிதா உள்பட பலர் கலந்து கொண்டனர். ஜாக்டோ ஜியோ கூட்டமைப்பு சார்பில் இம்மாதம் பதினைந்தாம் தேதி நடைபெறும் ஒருநாள் அடையாள வேலை நிறுத்தத்தில் தமிழ்நாடு ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணி உறுப்பினர்கள் அனைவரும் முழுமையாக கலந்து கொள்வது, தொடக்க கல்வித்துறையில் பணியாற்றக்கூடிய தொண்ணூறு சதவீத ஆசிரியர்களின் பதவி உயர்வு வாய்ப்பை பறிக்கக்கூடிய மாநில முன்னுரிமையை வலியுறுத்தும் அரசாணை இருநூற்றி நாற்பத்தி மூனை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என்பன உள்ளிட்ட தீர்மானங்கள் கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்டன. நாளை திமுக தேர்தல் அறிக்கை முழு கூட்டம். திமுக தேர்தல் அறிக்கை குழுவினரின் கலந்துரையாடல் கூட்டத்தில் திருநெல்வேலி பகுதிக்கான கோரிக்கைகளை பொதுமக்கள், வணிகர்கள், பல்வேறு சங்கங்களின் பிரதிநிதிகள் அளிக்க வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக திமுக திருநெல்வேலி மத்திய மாவட்ட பொறுப்பாளர் டி பி எம் மைதீன்கான் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் உத்தரவுப்படி திமுக தேர்தல் அறிக்கை தயாரிக்கும் குழு திமுக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி எம்பி தலைமையில் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளுக்கும் சுற்றுப்பயணம் செய்து கலந்துரையாட உள்ளனர். அதன்படி திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி மாவட்ட மக்களின் கோரிக்கைகளை குறித்து கேட்டறியும் கூட்டம் நாகர்கோவிலில் கங்கா திருமண மண்டபத்தில் செவ்வாய்க்கிழமை முற்பகல் பதினோரு மணிக்கு நடைபெறவுள்ளது. திருநெல்வேலி பகுதிக்கான கோரிக்கைகள் பொதுமக்கள், வணிகர்கள், பல்வேறு சங்கங்களின் பிரதிநிதிகள் அளிக்கலாம். தமிழால் கிடைக்கும் வாய்ப்புகள் எல்லையற்றவை. மனுஷ்யபுத்திரன். ஏழாவது பொருணை நெல்லை புத்தக திருவிழாவின் இரண்டாம் ஏழாவது பொருணை நெல்லை புத்தக திருவிழாவின் ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற கருத்தரங்கில் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு என்ற தலைப்பில் மனுஷ்யபுத்திரன் பேசியது. தமிழின் பெருமை, இலக்கியங்களின் சிறப்பினை இளைய தலைமுறையிடம் கொண்டு சேர்க்கும் வகையில் மாவட்டம் தோறும் புத்தக திருவிழாக்கள் நடத்தப்பட்டு வருகின்றன. திருநெல்வேலி மாவட்டத்தில் நடத்தப்படும் இவ்விழா பிற மாவட்டங்களுக்கு முன்மாதிரியாக திகழ்ந்து வருகிறது. சாகித்ய அகாதமி விருது பெற்ற எழுத்தாளர்களின் படங்களுடன் படைப்புகளும் பதாகைகளாக காட்சிப்படுத்தியது முதல் பல்வேறு சிறப்பம்சங்கள் இங்கு உள்ளன.
சென்னை மாநகர நூலக ஆணைக்குழுவின் தலைவராக நான் செயல்பட்டு வரும் நிலையில் அங்கு கல்லூரி மாணவர்கள் மத்தியில் வாசிப்பு பழக்கத்தை அதிகரிக்க வாசிப்பு மாற்றங்களை உருவாக்கியுள்ளோம். முப்பது கல்லூரிகளில் மன்றங்கள் மூலம் சுமார் பத்தாயிரம் பேர் வாசிக்க தொடங்கியுள்ளனர். சிறுகதை மீதான ஆர்வம் கொண்டவர்களுக்கு எழுதி பழக பல்வேறு வாய்ப்புகளையும் வழிகாட்டுதல்களையும் அளித்து ஊக்கப்படுத்தி வருகிறோம். அதேபோல் திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள பள்ளி கல்லூரிகளிலும் வாசிப்பு மாற்றங்களை உருவாக்கப் போவதாக தெரிவித்துள்ளது மகிழ்ச்சியை தருகிறது. சமூகத்தில் உள்ள ஒரு பொருளின் பல்வேறு பரிமாணங்களை நீண்ட காலத்திற்கு எடுத்துரைப்பவையாக இலக்கியங்கள் உள்ளன. இலக்கியத்தில் நாம் படிக்கின்ற ஒவ்வொன்றும் நாம் அறிந்தும் அறியாமலும் கடந்து சென்ற உண்மையை சொல்லியிருக்கும். ஆகவே தமிழ் மீதான பற்றுடன் படைப்புகளை படைப்பவர்களுக்காக மாணவர்கள் உருவாக்க வேண்டும் என்றார் அவர். தேர்ந்து படி என்ற தலைப்பில் எழுத்தாளர் ஆதவன் தீட்சன்யா பேசினார். தொடர்ந்து தமிழ்நாடு பாடநூல் கழக தலைவர் திண்டுக்கல் ஐ லியோனி தலைமையில் திரைப்பட பாடல்கள் இலக்கியமாகும் இலக்கியம் ஆகாது என்ற தலைப்பில் பட்டிமன்றம் நடைபெற்றது. இலக்கியமாகும் என்ற தலைப்பில் தேவகோட்டை ராஜன், இந்திரா ஜெயச்சந்திரனும், இலக்கியமாகாது என்ற தலைப்பில் வேலவன் இனியவன் ஆகியோர் பேசினர். விழாவில் மாவட்ட வருவாய் அலுவலர் சுகன்யா, மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் முத்துசாமி, எழுத்தாளர் நாரமுநாதன், கவிஞர்கள் கிருஷி, கோரா, கணபதி சுப்பிரமணியன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. முயற்சிகள் எதுவாயினும் வெற்றிகள் நமதாகவே இருக்கட்டும். நன்றி, வணக்கம்.